கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார் என்று தாவீது சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை சந்திக்கிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். நாம் தேவனையும் தேவன் நம்மை சந்திக்கிற இந்த உன்னதமான அனுபவம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமானால் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அழகாய் வழி நடத்துவார், பாதுகாப்பார். மோசே அங்கு மலையின் மேலே ஏறி போகும் பொழுது தேவன் இறங்கி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். இந்த சந்திப்புக்கு இடைவெளி வருமானால் அதை சத்துரு மிக சுலபமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இங்கு தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலே தேவன் என்னை கிருபையாய் சந்திப்பார் என்று சொல்லுகிறார் என்றால், த சவுல் தாவீதை கொல்வதற்காக அங்கு ஆட்களை அனுப்புகிறான். அப்பொழுதுதான் இதை ஒரு பாடலாக பாடுகிறார். இந்த சங்கீதம் துரோகிகளுக்குரிய திட்டவட்டமான நியாய தீர்ப்பை வெளிப்படுத்துவதாக நாம் அறிந்து கொள்கிறோம். இப்பொழுது சொல்லுகிறார், என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்னை அவர்களுக்கெல்லாம் விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். ஏனென்றால் என் பிராணனுக்கு அவர்கள் பதிவிருக்கிறார்கள். நீர் எனக்கு துணை செய்ய விழித்து என்னை நோக்கி பாரும் என்று சொல்லிவிட்டு ஒன்பதாம் வசனத்திலே சொல்லுகிறார், அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், நீர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லுகிறார். அவனுடைய வல்லமையை, அவனுடைய சதி திட்டங்களை நான் பார்க்கும் பொழுது நான் இன்னும் உமக்காக காத்திருப்பேன். காத்திருப்பதோடு மாத்திரமல்ல, காத்திருக்கிற நேரங்களிலே தேவனை பார்த்து சொல்கிறார், நீர் அவர்களை கொன்று போடாதையும் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும் என்று சொல்கிறார். ஏனென்றால் பின்பதாக தாவீது உயர்த்தப்படும் பொழுது அவர்கள் அதை பார்க்கணும். கொன்று போட்டால் என்ன நடக்கும் என்பது எதிரிகளுக்கு தெரியாமல் போய்விடும். ஆகவே கொன்று கொன்று போடாதையும் என்று அங்கு தேவ சமூகத்திலே அவர் சொல்லுகிறார். அவர்கள் அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர் என்று அந்த சங்கீதத்தின் கடைசி பகுதியிலே தேவனை அவர் பாடுவதாக, மகிழ்ச்சியோடு துதிப்பதாக அங்கு சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய சந்திப்பு அவருடைய வாழ்க்கையிலே நடைபெறுவதாலே, தேவனை அவர் நம்பி இருந்ததினாலே, தேவ சமூகத்திலே அவர் காத்திருந்ததினாலே அவருக்கு இந்த பாடுகிற மகிழ்ச்சியோடு துதிக்கிற அனுபவம் அவருடைய வாழ்க்கையில உண்டாயிருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக சோதனைகளை பார்த்து, வேதனைகளை பார்த்து, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை பார்த்து நாம் சோர்ந்து போகிறோம். சில பிரச்சனைகளை தேவன் நம்மை சந்திக்க வைப்பது எதற்காக என்றால், அது நம்மை மீண்டும் மீண்டும் தொடராதபடி அதை சந்திக்க வைக்கிறார். இங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு வெளிவரும் பொழுது எகிப்தியர்கள் அவர்களை துரத்தி கொண்டே வருகிறார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த செங்கடலை வழியாக மாற்றுகிறார். அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அவர்களை அந்த இடத்திலே அழித்து போடுகிறார். ஆகவே நம்மை தொடர்ந்து வருகிற சில பிரச்சனைகள் அழிந்து போவதற்காகவே அதை நம்மை தொடர வைக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் தேவ சித்தத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு நாம் தொடர்ந்து தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போமானால், நம்முடைய நமக்கு விரோதமாய் எழும்புகிறதை பார்த்து நாம் காத்திருப்போமானால், தேவன் நிச்சயமாகவே அவருடைய கிருபையினாலே நம்மை நிச்சயம் நிச்சயமாய் நித்தமும் அவர் சந்திக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலே தேவன் நமக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறதை சத்துருக்கள் காண வைப்பார். ஆகவேதான் அதே வசன முடிவிலே தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிகட்டுதலை நான் காணும்படி செய்வார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை சந்திக்கிற, நாங்கள் உம்மை சந்திக்கிற அனுபவத்தை கர்த்தர் எங்களுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் புதுப்பிப்பீராக. உம்முடைய கிருபையுள்ள கரம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.